சற்று முன் மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தலில் படுதோல்வியடைந்த பாஜக அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆளும் கட்சியாக NDA இருந்தாலும் மக்களவைத் தேர்தலில் பெரும் சரிவை சந்தித்தது பாஜக கூட்டணி. அதன் தொடர்ச்சி தேர்தல் முடிவுக்கு பின்பும் தொடர்கிறது. இதனால் தேர்தலை சந்திப்பதில் பாஜகவினருக்கு தயக்கமும் அதிகரித்து வருகிறது. அதே நிலை ஜார்க்கண்டிலும் நீடிக்கிறது. மேலும் மக்களவைத் தேர்தலின் போது தகுந்த ஆதாரங்களின்றி திட்டமிட்டு கைது செய்யப்பட்ட ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் தற்போது பிணையில் விடுதலையாகி மக்களின் பெரும் ஆதரவை பெற்றுள்ளார். இதனால் பாஜகவினரால் அங்கும் காலூன்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைந்துள்ளன. எனவே பாஜகவிற்கு தேவைப்படும் காலத்தை வேறு விதமான வெற்று காரணங்களாக வெளிப்படுத்தியுள்ளது தேர்தல் ஆணையம் என்ற குற்றச்சாட்டும் ஒருபுறம் வலுக்க தொடங்கியுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சிவசேனா மூத்த தலைவர் சஞ்சய் ராவத், மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல்களை தாமதப்படுத்தி இருப்பது பாஜகவினரின் அச்சத்தை வெளிப்படுத்துகிறது. மாநில கட்சிகளை பிரித்து அதில் குளிர்காய விரும்பும் பாஜகவிற்கு காலம் தேவையாக இருக்கிறது என்பதும் உறுதி பெற்றுள்ளது. இருந்தாலும் பாஜக நினைப்பது நடக்காது என்றார். மேலும் ஒன்றியத்தில் கூட்டணிகளின் உதவியுடன் ஆட்சியை தக்க வைக்க பாஜக மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் கூட்டணிகளை வைத்து வெல்ல முடியாது என உணர்ந்துவிட்டது என்ற கருத்துக்களும் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றன. அதற்கு நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் மகாராஷ்டிரா மக்கள் பாஜகவிற்கு அளித்த விடையும் முக்கிய காரணமாய் அமைந்துள்ளது. இந்த நிலையில்தான் தனியார் நிறுவனம் தற்போது மக்களின் மனநிலை எப்படி உள்ளது என்று கருத்து கேட்டு வெளியிட்டுள்ளது. எலெக்ஷன் ட்ராக் என்ற தனியார் கருத்து கணிப்பு நிறுவனம் மகாராஷ்டிரா மாநிலத்தை 6 மண்டலங்களாக பிரித்து கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அதில் ஆளும் பாஜக சிண்டே சிவசேனா கூட்டணி 112 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் கூறியுள்ளது. congress தேசியவாத congress உத்தவ் தாக்கரே சிவசேனா கூட்டணி 165 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக கூட்டணி ஆட்சியை இழந்தால் அது அந்த கட்சிக்கு பெரும் இழப்பாக அமையும் என்றும் கருதப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கூட பாஜக தற்போது மகாராஷ்டிரா தேர்தலை கட்டாயப்படுத்தி தள்ளி வைக்க முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் தோல்வி பயம் பாஜகவிற்கு வந்துவிட்டது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை.